வணக்கம். 2026 தேர்தலுக்கு முன் அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்கிய அடிப்படையிலேயே பாஜக அதிமுகவிடம் ஒரு பிரம்மாண்டமான கோரிக்கையை முன்வைத்துள்ளது. அந்த கோரிக்கையை கேட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மூளையை அடித்து போட்டிருக்கிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. முழு விவரமும் இந்த வீடியோவில். முதலில் பாஜகவின் கோரிக்கை என்ன? அதிமுகவின் எண்ணம் பாஜகவுக்கு 20 தொகுதிகள் தான் கொடுக்க. பாஜகவின் கோரிக்கை எங்களுக்கு 80 தொகுதிகள் வேண்டும். அதாவது 4 மடங்கு தொகுதிகள் கேட்கப்படுகின்றன. இது ஒரு கூட்டணி கோரிக்கை அல்ல, இது ஒரு அதிரடி கோரிக்கை. இப்போது பாஜகவின் லாஜிக் என்ன தெரியுமா? பாஜக தலைமை எடப்பாடியிடம் ஒரு பட்டியலை காட்டியிருக்கிறது. கடந்த மக்களவை தேர்தலில் 81 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவை விட பாஜக அதிக வாக்குகள் பெற்றது என்று அவர்கள் கூறுகின்றனர். அந்த 81லிருந்து குறைந்தபட்சம் 45 தொகுதிகளையாவது பாஜகவுக்கு கொடுக்க வேண்டும் என்பதே கோரிக்கை. இந்த பட்டியலை பார்த்ததும் எடப்பாடி கடும் அதிர்ச்சி அடைந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏன் எடப்பாடி இவ்வளவு அதிர்ச்சி அடைந்தார்? அவருக்கு இருக்கும் 3 பெரிய பிரச்சனைகள். முதலாவது, அதிமுக வரலாறு. அடுத்தடுத்து 2 சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுக ஒருபோதும் தோல்வி கண்டதில்லை. இந்த சாதனையை தக்க வைக்க கடின போராட்டம் நடக்கிறது. இரண்டாவது, கட்சியில் அடிதடி. கட்சியிலிருந்து சீனியர்கள் தொடர்ந்து திமுகவில் இணைகிறார்கள். மூன்றாவது, தேர்தல் ட்ராக் ரெக்கார்டு. 2019க்கு பிறகு பெரும்பாலான தேர்தல்களில் அதிமுக தோல்வியே கண்டுள்ளது. இந்த நிலையில் பாஜகவுக்கு அதிக தொகுதிகள் கொடுத்தால் தனது சொந்த கட்சி எம்எல்ஏக்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கே இடமில்லாமல் போய்விடும். கடந்த 2021 தேர்தலை நினைவுபடுத்துவோம். அதிமுக 170க்கும் மேல் தொகுதிகள், பாஜக 20 தொகுதிகள், பாமக 23 தொகுதிகள். இப்போது பாஜக 20லிருந்து 80க்கு தயாராகிறது. எடப்பாடியின் எண்ணம் பாமகவுக்கு 25, பாஜகவுக்கு 20, தேமுதிகக்கு 20 கொடுத்து மீதமுள்ள தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுவதுதான். ஆனால் பாஜகவின் புதிய கோரிக்கை இந்த முழு கணக்கையே குழப்பிவிட்டது. சரி நண்பர்களே, இன்றைய அரசியல் ஸ்டேட்டஸின் சுருக்கம். பாஜகவின் நிலை: நாங்கள் வலுப்படுத்தி இருக்கிறோம், அதிக தொகுதிகள் வேண்டும், குறைந்தது 40 தொகுதிகள். எடப்பாடியின் நிலை: கட்சியில் எல்லோருக்கும் இடம் வேண்டும், 20க்கும் மேல் கொடுக்க முடியாது. எடப்பாடியின் பிரச்சனை: பாஜகவை விட்டுவிட்டால் வேறு வழி இல்லை. பாஜகவின் பிரச்சனை: அதிமுக இல்லாமல் தமிழகத்தில் தனியாக வெற்றி பெற முடியாது. இரண்டு பக்கமும் இரும்பு கம்பியாக உறுதியாக இருப்பதால் இந்த கூட்டணி உடைந்து விடுமா, இல்லை எடப்பாடி சரணடைவாரா என்பதே பார்ப்பதற்குள்ளது.
இந்த சீட்டு பங்கீடு பேச்சுவார்த்தை 2026இன் எதிர்காலத்தை முடிவு செய்யும். இது வெறும் தொகுதி விவகாரம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பாஜகவின் ஸ்ட்ராட்டஜி மற்றும் அதிமுகவின் சுதந்திரம் எவ்வளவு என்பதையும் தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.